அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ஜுராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பயும் போல பைபிள்ல உலகம் பிரிக்கப்பட்டது அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போறோம். அதாவது இந்த உலகம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெவலப் ஆனப்ப அந்த இனப்பெருக்கம் பண்ணி அந்த இருக்கக்கூடியவங்க வந்து நோவா இருக்கார்ல, அவர் வந்து தன்னுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் டெவலப் பண்ணிட்டு இருந்தார்ல. ஸோ அந்த ஸ்டேஜ்ல இந்த உலகம் வந்து பிரிஞ்சது எப்படி அப்படிங்கிறதாகவும், ஒவ்வொருத்தவங்களும் எப்படி எப்படி பிரிஞ்சு எந்தெந்த மாதிரியான உருவாக்கல், மொழி இதெல்லாம் உருவாக்குனாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வந்து புத்தகத்துக்குள்ள போலாம். வெள்ளப்பெருக்கிற்கு பிறகு முழு உலகமும் ஒரே மொழியை பேசியது. எல்லா ஜனங்களும் ஒரே விதமாக பேசினார்கள். ஜனங்கள் கிழக்கே இருந்து பயணம் செய்து சிநேயார் நாட்டில் ஒரு சமவெளியை கண்டு அங்கே தங்கினார்கள். ஜனங்கள், நாம் செங்கற்களை செய்து நெருப்பில் அவற்றை சுடுவோம், அது பலமுடையதாகும் என்றார். எனவே ஜனங்கள் கற்களை பயன்படுத்தாமல் செங்கற்களை பயன்படுத்தி வீடு கட்டினார்கள். சாந்துக்களுக்கு பதிலாக தாரை பயன்படுத்தினார்கள். மேலும் ஜனங்கள் தமக்காக தாம் ஒரு நகரத்தை தீர்மானிக்க வேண்டும், ஒரு பெரிய கோபுரத்தை வானத்தை எட்டுமளவு கட்ட வேண்டும், தம் புகழ் பெறுவோம், அது நம்மை ஒன்றுபடுத்தும், பூமி எங்குமே பரவி போகாமல் இருக்கலாம் என்றார். அதன் பிறகு கர்த்தர் பூமிக்கு இறங்கி வந்து அவர்கள் நகரத்தையும் கோபுரத்தையும் கட்டுவதை பார்வையிட்டார். கர்த்தர், இந்த ஜனங்கள் அனைவருமே ஒரே மொழியை பேசுகின்றனர், இவர்கள் சேர்ந்து இவ்வேலையை செய்வதை நான் பார்க்கின்றேன். இவர்களால் சாதிக்கக்கூடியவற்றின் துவக்கம்தான் இது. இனி இவர்கள் செய்ய திட்டமிட்டுள்ள எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். எனவே நாம் கீழே போய் அவர்களின் மொழியை குழப்பி விடுவோம், பிறகு அவர்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னார். அவ்வாறே கர்த்தர் ஜனங்களை பூமி முழுவதுமே சிதறி போகும்படி செய்தார். அதனால் அவர்கள் அந்த நகரத்தை கட்டி முடிக்க முடியாமல் போயிற்று. உலகெங்கும் பேசிய ஒரே மொழியானது கர்த்தர் குழப்பி விட்டபடியால் அந்த இடத்தை பபோல் என்று அழைத்தனர். கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமி எங்கும் பரவி போகச் செய்தார். மக்களே, நீங்க கொஞ்சம் குழம்பலாம், என்னடா இது, கர்த்தர் தான் வந்து திரும்ப வந்து எல்லாத்தையும் படைச்சாரு, ஓகே, ஆனா திரும்ப வந்து ஏன் இவர் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணத்தையும் நான் அப்படியே ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஸோ இப்போ இதுக்கான விளக்கங்களை பார்த்துக்கலாம். அதாவது உலகம் வந்து பிரிக்கப்பட்டது, அதாவது வந்து இது வந்து இயற்கையா, அதாவது மக்கள் அவங்களாவே பிரியல, கர்த்தரால பிரிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெள்ளப்பெருக்கு முடிஞ்சோன்னா என்னாச்சு அப்படின்னா, இந்த மக்கள் எல்லாம் வந்துட்டு அந்த டெவலப்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் சரி நம்ம ஒரே இடத்துல இருக்கோம், ஒரே இடத்துல இருந்துக்கலாம், ஒரு சமமான பகுதியை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அங்க பக்கத்துல நதி, நம்ம விவசாயம் பண்றதுக்கு தேவையான எல்லா வசதிகள் இருக்கிற மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கேயே தங்கிடுறாங்க. ஸோ அப்படி தங்கப்பட்டவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க அரசர், அதாவது வந்து அவங்கள வழிநடத்தக்கூடிய தலைவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க அரசரா இருந்துக்கோங்க, நம்ம வந்து இங்க வந்து பில்டிங்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணலாம். ஸோ கட்டடங்கள் கட்டி நம்ம வந்து கர்த்தரை வந்து மகிழ்விக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதாவது நம்ம இங்கே வந்து செட்டில் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அங்கே இருக்கிற மக்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, ஒரே லாங்குவேஜ் தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஒரே லாங்குவேஜ் இருக்கு, இவங்க ஒரு பக்கம் கட்டடம் கட்டி டெவலப் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இவரு இயேசுவும் பார்க்குறாங்க. அவங்களும் ஒரு பக்கம் கட்டடத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கட்டிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இயேசு பார்த்துட்டு மேலே வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு ஸோ இவங்க எல்லாரும் ஒரே லாங்குவேஜ் பேசுறாங்க, ஒரே மாதிரி ஒத்துமையா இருக்காங்க. அந்த ஒரே ஒரு கூட்டுக்குள்ள, அதாவது எப்படின்னா அந்த ஒரு கூண்டுக்குள்ள இருக்கிறவாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே வாழ்றாங்க, இது சரிப்பட்டு வராது. ஸோ இவங்க வந்து இந்த உலகம் முழுவதும் பரவணும், மக்கள் வந்து உலகம் முழுவதும் பரப்பணும். இவங்க வந்து வெறும் ஆரம்ப விதை தான், இவங்க இங்கேயே தங்கிட்டாங்கன்னா அப்புறம் வந்து அந்த பரவல் வந்து நடக்காது. ஸோ அதனால என்ன பண்றது அப்படின்னு யோசிச்ச நம்மளோட இயேசு என்ன பண்றாரு, டக்குன்னு பூமிக்கு இறங்கி வர்றாப்ல. வந்து பார்த்துட்டு சரி கட்டடம் கட்டுறாங்க எல்லாம் ஓகே தான், இவங்களை வந்து இப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் அந்த மொழி பற்றி கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்தினாதான் உலகம் முழுக்க பரகுவாங்கன்னு முடிவு பண்ணி டக்குன்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்த அந்த பாசா ஈசை எல்லாத்தையும் வச்சு கொஞ்சம் குழப்பி விட்டு அங்க இருக்கிற மக்களை வந்து பிரிக்கிறாரு. பிரிச்சு அவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் போறாங்க. இல்ல நான் இந்த பக்கம் போறேன், நான் இந்த பக்கம் போறேன், நான் எனக்குன்னு தனி நாடு தனி உலகம் எனக்குன்னு தனி மொழிகளை உருவாக்கிக்கிறேன்னு முடிவு பண்ணி அப்படியே மக்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிடுறாங்க. சோ கடைசியா நம்ம இயேசு எதுக்கு வந்தாரோ அந்த வேலை நடந்துருச்சு. சோ மக்களும் போயிட்டாங்க, அவங்க அவங்களுக்கு இஷ்டப்பட்ட மொழிகளை வந்து கிரியேட் பண்றாங்க, இஷ்டப்பட்ட மாதிரி நாடு நகரங்கள் எல்லாத்தையும் உருவாக்கிக்கிறாங்க. சோ இப்படி இது என்ன ஒண்ணுன்னா, இந்த இயேசு வந்து இறங்கி பூமியில இறங்கி ஒரு இடத்துல நின்று மக்களோட மொழி எல்லாத்தையும் குழப்பி விட்டார்ல, அந்த இடத்தோட பேர் பாத்தீங்க அப்படின்னா பாபோல் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த நகரத்துல இருந்து தான் மக்கள் வந்து அதுக்கடுத்து உலகம் முழுக்க பரவி எக்ஸ்டாபிலேஷன் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இதோட வந்து அந்த உலகத்தினுடைய பிரிவு, மக்களுடைய பிரிவு, முதல் முதல்ல உலகத்துல மக்கள் வந்து பிரிஞ்சதுக்கு பத்தின டீடைல்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நோவாவினுடைய இன்னொரு பையனான தெரகு அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய குடும்ப வரலாறு தான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தெரகு என்பவர் அபிராம், நாகோர், ஆரான் ஆகியோரின் தந்தை ஆவார். ஆரான் லோத்தின் தந்தை ஆவான். ஆரான் தனது பிறந்த நகரமான பாபிலோனியாவிலேயே உள்ள ஊர் என்ற இடத்தில் மரணமடைந்தான். அப்போது அவனது தந்தையான தெரகு உயிரோடுதான் இருந்தான். அபிராமும் நாகேரும் திருமணம் செய்து கொண்டனர். அபிராமும் மனைவியின் பெயர் சாராய், நாகேரின் மனைவியின் பெயர் மில்காள். இவள் அரனுடைய மகள். அரண் மில்காளுக்கு இஸ்காலுக்கும் தந்தை. சாராய் பிள்ளை இல்லாமல் மலடியாக இருந்தாள். அதன் பிறகு தெரகு தனது குடும்பத்தோடு பாபிலோனாவில் உள்ள ஊர் என்னும் இடத்தை விட்டு போனான். அவர்கள் கானானுக்கு போக திட்டமிட்டான். தெரகு தனது மகன் அபிராமையும் பேரன் லோத்தையும் மருமகள் சாராவையும் தன்னோடு அழைத்துச் சென்றான். அவர்கள் அரான் நகரத்திற்கு போய் அங்கேயே தங்கிவிட முடிவும் செய்தான். தெரகு இருநூத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த பின்னர் அங்கேயே மரணமும் அடைந்தான். சோ இது வந்து நம்ம நோவா இருக்கார்ல, அவருடைய இன்னொரு பையன் வச்சுக்கோங்க, அவருடைய பேர் தெரகு. ஓகேங்களா? இவர் வந்து இவருடைய குடும்ப வரலாறுலாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்களுடைய குடும்பத்துல தான் முதல் முதல்ல வாரிசு இல்லாம மலட்டுத்தன்மை அப்படிங்கிற ஒரு இதே வருது. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பிள்ளைகள்லாம் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நிறைய குழந்தைகள் பிறந்தாங்க. ஒண்ணுக்கு அஞ்சு ஆறு எட்டு பத்துன்னு சொல்லி போயிட்டே இருந்துச்சு, எண்ணிக்கை இல்லாம அந்த அளவுக்கு இருந்த ஒரு ஃபேமிலி. சோ அப்படி அவங்களுடைய வம்சாவளியில வந்தவங்கல்ல முதல் முதல்ல வந்து மலட்டுத்தன்மை ஒரு பெண்ணுக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த இதுல தான் வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லாம அவங்களுக்கு எப்படி குழந்தை பிறந்தது அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் சொல்றாங்க. சரி வாங்க நம்ம விளக்கத்தை பார்த்தலாம். இந்த தெரகு இருக்கார, அவருடைய பசங்க வந்து ரெண்டு பேர் பிறக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அபிராம், நாகோர், அரான் அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. அவங்களுடைய தந்தை தான் இவர் வந்து தெரகு. இந்த தெரகுனுடைய மூணாவது பையனான ஆரானை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஆரான் வந்து லோத்துங்கிற ஒரு குழந்தையை பெற்றிருக்கிறாரு. அதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அவருடைய சொந்த ஊரான அந்த பாபிலோனாவிலே வந்து இறந்தும் போயிடுறாரு. சோ இப்படி அந்த ஆரான் இறக்கும்போது பாத்தீங்கன்னா அவருடைய தந்தையான தெரகு வந்து உயிரோடு தான் இருந்திருக்காரு. சோ இந்த தெரகுனுடைய அடுத்த பையன் இன்னொருத்தர் இருந்தார்ல, மூத்த பையன், அவர் பாத்தீங்க அப்படின்னா அபிராம் அப்படிங்கிறவரு. இவர் வந்து சாராய் அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்துக்கிறாரு. சோ முதல் ரெண்டாவது வந்து நாகோரின் அப்படின்றவர் வந்து மில்காள் அப்படிங்கிற ஒரு பெண்ணையும் திருமணம் செய்துக்கிறாரு. சோ இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் ஆயிடுச்சுல. இதுல மில்காள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இஸ்கான் அப்படின்ற ஒரு குழந்தை பிறக்குது. ஆனா நம்ம சாராய்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் இல்லாம போயிருது. அதன் பிறகு இதை பார்த்துக்கிட்டு இருந்த தெரகு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு நம்ம வந்து இந்த பாபிலோனால அது ஊருங்கிற இடத்த விட்டு போயிடலாம், நமக்கு இந்த ஊர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவர் வந்து வேற ஒரு நாட்டுக்கு போறாரு. அந்த நாட்டுடைய பேர் பாத்தீங்கன்னா கானான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த கானானுக்கு போய் அங்க வந்து அரண் அப்படிங்கிற நகரத்துக்கு போறாங்க. சோ அங்கேயே தங்கி இருந்து இங்கேயே நம்ம வாழ்ந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி அஞ்சு ஆண்டுகள் வந்து இந்த தெரகு வாழ்ந்து அதன் பிறகு மரணமும் அடைகிறாரு. சோ இதோட இந்த தெரகு அப்படிங்கிற இவருடைய வம்சாவளிகள் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரியும், அதாவது தெரகு வந்து இறந்துட்டாரு, சோ அவருடைய வம்சம் முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. தேவன் அபிராமை அழைக்கிறார் அப்படிங்கிற தலைப்புல ஒரு சின்ன பாட்டு மாதிரி கொடுத்திருக்காங்க. இப்ப அதையும் படிக்கிறேன் கேளுங்க. கர்த்தர் அபிராமிடம், நீ உனது ஜனங்களையும் நாட்டையும் தந்தையின் குடும்பத்தையும் விட்டு வெளியேறு, நான் காட்டும் நாட்டிற்கு போ, நான் உன் மூலமாக ஒரு பெரிய தேசத்தை உருவாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனது பெயரை புகழ்வரச் செய்வேன், ஜனங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்க உன் பெயரை பயன்படுத்துவர், உன்னை ஆசீர்வதிக்கின்ற ஜனங்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கின்றவர்களை நான் சபிப்பேன், நான் உன் மூலமாக பூமியில் உள்ள அனைத்து ஜனங்களையும் ஆசீர்வதிப்பேன் என்றார். இப்ப இந்த அபிராம்னு ஒருத்தர் இருந்தார்ல, லோத்துடைய பையன், ஓகேங்களா, அவரு அவர்கிட்ட வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா கர்த்தர் வந்து சோ நீ வந்து உன்னுடைய குடும்பம் இதெல்லாம் விட்டுட்டு முதல்ல வெளியேறு, இனிமே நீ வந்து சாமியார போற மாதிரி வெளியேறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நீ அந்த இதெல்லாம் விட்டுட்டு வந்த அப்படின்னா உனக்கு வந்து என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நான் பண்ணி தரேன். முக்கியமா உன்னுடைய பெயர் வந்து இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும், நல்ல பேரு புகழ் கிடைக்கும், அது போக வந்து உன்னை வந்து மக்கள் வந்து ஒரு கடவுளா பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ உனக்கு வந்து நீ யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறியோ அவங்க நல்லா இருப்பாங்க, அதே மாதிரி உன்னை யாராவது சபிச்சாங்க அப்படின்னா அவங்கள நான் பதிலுக்கு சபிச்சிருவேன், அதனால தைரியமா நீ வெளியேறு, உனக்கு துணையா நான் வந்து பக்கபலமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு கர்த்தர். சோ இப்போ இந்த அபிராமும் கானுக்கு போறாப்ல, அதை பத்தின டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. அபிராமும் கானுக்கு போகின்றான். எனவே அபிராம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அரணை விட்டு போனான். லோத் அவனுடைய சென்றான். அப்போது அபிராமுக்கு எழுபத்தைந்து வயது. அபிராம் அரணை விட்டு போகும்போது தன் மனைவி சாராவையும் தன் சகோதரனுடைய மகனான லோத்தையும் எல்லா அடிமைகளையும் அரணில் அவனுக்கு சொந்தமாக அனைத்தையும் எடுத்துக்கொண்டு போனான். அவர்கள் அரணை விட்டு கானான் நோக்கி பயணம் செய்தார்கள். அபிராம் கானான் தேசத்தின் வழியாக பயணம் செய்து சிகோம் நகரம் வழியாக மேரோயில் இருக்கும் பெரிய மரங்கள் உள்ள இடத்தில் வந்தார். அக்காலத்தில் அங்கு கானானியர் வாழ்ந்தனர். கர்த்தர் அபிராமுக்கு காட்சியளித்து, நான் உன்னை சந்திக்கும் இத்தேசத்தை கொடுப்பேன் என்றார். கர்த்தர் காட்சியளித்த இடத்தில் அபிராம் கர்த்தரை தொழுகை செய்தான். ஒரு பலிபீடத்தையும் கட்டினான். பின்பு அபிராம் அந்த இடத்தை விட்டு பொத்லோனுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போனான். அங்கு அவன் கூடாரம் போட்டான். பொத்தேல் நகரம் மேற்கே இருந்தது. ஆயின் நகரம் அதற்கு கீழே இருந்தது. அங்கு ஒரு பலிபீடத்தை கர்த்தருக்கு அமைத்து கர்த்தரை தொழுது கொண்டான். மீண்டும் அபிராம் பயணம் செய்து பாலைவன பகுதியை சென்றான். இப்ப கர்த்தர் வந்து தம்பி நீ உன் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு ஒரு சில குடும்ப மெம்பர்ஸை மட்டும் கூட்டிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா எக்ஸ்ட்ரா பிளேஸ் நம்ம இன்னொரு நாட்டுக்கு போய் வாழலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி கிளம்புறாரு. எங்க அப்படின்னா கானான் சிட்டியில இருந்து கொஞ்சம் வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி வெளியே வர்றாப்ல. வர்றப்ப கூட பாருங்க, அவருடைய சகோதரர்கள், அப்புறம் வந்து மனைவி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சில அடிமைகள் எல்லாத்தையும் வச்சிருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் கூட்டிட்டு தான் வந்திருக்காங்க. இவங்க எங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா அந்த கானான் அப்படிங்கிற சிட்டி உள்ள அரண் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வாழ்ந்துருக்காங்க. அதை விட்டுட்டு இவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னா அரண்கிற ஊரை விட்டுட்டு கானானுக்கே திரும்ப வர்றாங்க. சோ அங்க இருந்து கானான் தேசத்துக்கு வந்துட்டாங்க. அங்க இருந்து சிகேம் அப்படிங்கிற தேசத்தை, அதாவது அந்த ஊர் வழியா வந்து டிராவல் ஆகி மேரோயின் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போறாங்க. அங்க வந்து ஒரு பெரிய மரத்துக்கடியில வந்து ஒரு கூடாரத்தை அமைச்சு அங்க வந்து கொஞ்ச நாள் வந்து வாழ்றாங்க. அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா திடீர்னு நம்ம அபிராமுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. தம்பி நீ இங்கேயே செட்டில் ஆயிரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காட்சி கொடுத்துறாரு. உடனே இந்த அபிராம் என்ன பண்றாரு, காட்சி கொடுத்தோன்னே சரி ஓகே நம்ம வந்து இங்க ஒரு பலிபீடத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பலிபீடத்தை கட்டி அவருக்கு வந்து அங்க தொழுகை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு பேர் பாத்தீங்க அப்படின்னா பொத்தோல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது வந்து அந்த நகரத்துக்கு மேற்குல இருந்து ஆயிம் நகரம் அதுக்கு கீழேயும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க ஒரு பலிபீடத்தை அமைச்சு அவர் பாட்டுக்கு கர்த்தர் வந்துட்டு நல்லபடியா தொழுதுகிட்டே இருந்தவர். சரி இதோட நம்ம பயணத்தை நிப்பாட்ட வேணாம்னு முடிவு பண்ணிட்டு திரும்ப தன்னுடைய பயணத்தை மேற்கொள்றாரு. அவர் பாத்தீங்கன்னா திரும்ப வந்து அந்த பாலைவன பகுதியை போய் போறாப்ல. அந்த பக்கமா போய் சரி நம்ம இந்த பக்கம் கிராஸ் பண்ணி போவோம் அப்படிங்கிற மாதிரி கிராஸ் பண்ணி போறாரு. இதோட இந்த அபிராமுடைய பயணம் முடியுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் அவர் எகிப்துக்கு போறாரு. அங்க எப்படி அவர் வந்து வாழ்க்கையை வாழ்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. சோ அதை வந்து மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. நன்றி.